திருச்சி மாவட்டம் பச்சைமலை ராமநாதபுரத்தில் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் உண்டு உறைவிட தொடக்கப்பள்ளி செயல்படுகிறது. இங்கு 23 மாணவர்கள் படிக்கின்றனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் சேதமடைந்த பழைய கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடம் கட்ட திட்டமிடப்பட்டது. ஆனால் பணிகள் தொடங்கவில்லை. மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து படிக்கும் அவல நிலை ஏற்பட்டது. ஆசிரியர் பணியிடம் காலியாகவே உள்ளது. மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் உருவானது. மாணவர்களின் அவல நிலை குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில், பள்ளிக்கல்வி அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே அரசு பள்ளியில் சுவர் இல்லை, கூரை இல்லை, ஆசிரியர்களும் இல்லை, வகுப்பறை இல்லாமல் மரத்தடியில் கல்வி, இதுதான் தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் லட்சணம் என பதிவிட்டிருந்தார். அவரது பதிவின் எதிரொலியாக பள்ளியில் உள்ள குறைபாடுகள் குறித்து ஆய்வு செய்ய அதிகாரிகள் முகாமிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர்.
இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா 2 வருடங்களுக்கு முன்பு இடிக்கப்பட்டது. அந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் பார்த்திங்கன்னா வெளியில் மரத்தடியிலையும் வெயிலையும் உட்கார வச்சு தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மலைவாழ் மக்கள் இந்த அரசை நம்பி பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை ஒரு பள்ளி கட்டடம் இது வரைக்கும் இல்லாததுனால அவங்க ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. அதனால் அது விரைவில் இந்த பள்ளி கட்டிடத்தை விரைவில் கட்டித் தருமாறு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மண் தரையில் தான் உட்கார வச்சு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேள், பூச்சி இந்த மாதிரி விஷ பூச்சிகள்லாம் இருக்குது. இதனால் அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லை. அதனால் விரைவில் கட்டிடம் கட்டித் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.